Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸும் ஈவினிங் வந்து காம்ப்ளான் அந்த மில்க் ஷேக் பவுடர் எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணினேன் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். போன இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து காம்ப்ளான், நாட்டு சக்கரை, ராகி மாவு சேர்த்து எப்படி மாவு நம்ம ரெடி பண்ணுங்கிறது நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. இந்த மந்துக்குள்ளதும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. சாட்டர்டே சண்டே லீவ் அதனால அந்த டைம்லேயே நம்ம ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் இப்போவுமே நம்ம ரெடி பண்ணி வருவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. காம்ப்ளான், நாட்டு சக்கரை ப்ளஸ் வந்து ராகி மாவு. இவ்வளோ தே ராகி மாவு வந்து நல்ல சூடு வர வரைக்கும், நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு ராகி மாவு, நாட்டு சக்கரை, காம்ப்ளான் மூணையும் மிக்ஸ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். நல்லா ஆற வச்சு நம்ம ஆட் பண்ணணும். காம்ப்ளானையும் நாட்டு சக்கரையும் ஆட் பண்ணி இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம எப்போவுமே தே பரமாறுற மாதிரி ஒரு குட்டி டப்பாலையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மந்துக்குள்ளே ராகி காம்ப்ளான் நாட்டு சக்கரை பவுடர் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ராகி மாவை வந்து ரெகுலராக நம்ம ஃபுட்டில் வந்து பசங்களுக்கு வந்து எப்படியாவது கொடுக்கணும். ஆனால் வந்து காலையில் வந்து ஈவினிங் வந்து மில்க் வந்து பால் வந்து எப்படினாலும் கொடுத்துருவோம். அதனால தான் நான் பிளான் பண்ணி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ராகி மாவும் இதில் ஆட் பண்ணியிருக்கனால மார்னிங் ஒரு கப்பு, ஈவினிங் ஒரு ஒரு கப்பு வந்து பசங்க குடிக்கிறனால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ராகி மாவில் வந்து ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுது, இரத்த சோகையை சரி பண்ணுது, இரத்த அணுக்களை அணுக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க செய்கிறது, கொலஸ்ட்ரால் அளவை வந்து க கட்டுக்குள்ளே வச்சுக்குது. அப்புறம் வந்து எலும்பு வ எலும்புகள் வந்து வலிமை பெறதுக்கு எலும்புகள் வந்து வலிமை பெறதுக்கு, அப்புறம் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு, தாய்ப்பால் வந்து சுரக்கிறதுக்கு, இந்த மாதிரி ராகி மாவோட பயன்கள்னு பார்த்தீங்கன்னா அப்படி எண்ணு கணக்காமல் போயிட்டு இருக்குது. ஒரு பிறந்த குழந்தைக்கு கூட தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக வந்து ராகி பா கேழ்வரகு தான் பால் எடுத்து கொடுப்பாங்க. அப்போது அதில் வந்து எவ்வளவு சத்து இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ராகியை வந்து நம்ம அன்றாட உணவில் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது உடம்பே வந்து இந்த மசில்ஸில் வந்து இரும்பு போல் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க ஊர்லெல்லாம். இப்போது இன்றைக்கி வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பொடி ஈவினிங் மா மில்கில் எப்படி பசங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன், ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி என்னது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பச்சை வேர்க்கடலை தான் நான் வாங்கி வச்சுருப்பேன். அதை வந்து ஈவினிங் போல் வறுத்து எடுத்து பசங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வேர்க்கடலை தான். வேர்க்கடலையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க காம்ப்ளான் ராகி மாவு, நாட்டு சக்கரை பவுட்ரு ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வச்சு இப்போ அஞ்சு பேருக்கு பத்து ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து இனிப்பு நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஆன்லைனாக எக்ஸ்ட்ராவாக நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இனிப்பு கூட இருந்தால் குடிப்பாங்க. நாட்டு சக்கரை வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் கேஜி வந்து காம்ப்ளான், ஆஃப் கேஜி வந்து நாட்டு சக்கரை, அப்புறம் வந்து ராகி மாவு ஆஃப் கேஜி இந்த மாதிரி நான் ஆட் பண்ணி எடுத்திருக்கேன். ராகி மாவு மட்டும் கடாயில் போட்டு நல்லா லைட்டாக மணம் வர வரைக்கும் வறுத்து நல்லா ஆற வச்சு நான் இப்போ ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அஞ்சு பேருக்கு பத்து ஸ்பூன் போல் ஆட் பண்ணி எடுத்தாச்சு.
பாலும் நல்லா கொதித்து வந்த உடனே இப்போ இந்த பவுடரோட சேர்த்து நம்ம ஆற்றி எடுத்துக்கலாம், மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் ஒரு சைடு ரெடி ஆயாச்சு. நார்மலாக நம்ம இன்ஸ்டன்ட் ப்ரூ போட்டு எப்படி நம்ம ஆற்றுவோமோ அதே மாதிரி தான். நல்லா டக்குன்னு ஒரு ரெண்டு நாலு ஆற்று ஆற்றுனிங்கன்னா நல்லா பாலோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். குடிக்கிறதுக்கு ரொம்ப ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி ரெகுலர் ஃபுட்டில் வந்து எப்படியாவது ராகியை கொடுக்கணுன்னு பிளான் பண்ணேன். அதுக்கு வந்து ராகி வந்து மில்க்குனா மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்து பசங்க கண்டிப்பாக குடிக்கிறாங்க. அப்போ அதில் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். மந்த்லி மந்த்லி ஒரு பாக்கெட்டுக்கு நான் ரெடி பண்ணுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தீர்ந்துருச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த்து தான் அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இடையிலலாம் திருப்பிலாம் நான் ரெகுலராக நான் பண்ணுறதில்ல. மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் இதான கம்பல்சரி நான் பண்ணி கொடுத்துருவேன். ஒரு பாக்கெட் வாங்கினாலே எனக்கே அதே ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு வரைக்கும் வரும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து வேர்க்கடலையும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய ராகி காம்ப்ளான் பா காம்ப்ளான் ராகி பாலும் ஸ்நாக்ஸுக்கு வந்து வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you, take care.